கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படட்டும். கர்த்தருக்குள் அன்பானவர்களே, இந்த அருமையான காலை வேளையிலே உங்கள் யாவருக்கும் உலக இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் அன்பான திருநாமத்தில் நன்றி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தருடைய நாமமே மகிமைப்படட்டும். அற்புதரேசு ராஜனே, உத்தம மணாளனே, நீரே என் ஆறுதல். என் கோட்டை, என் கோட்டை, என் துருகம், என் துருகம், நான் நம்பினவர், நான் நம்பினவர், என் அடைக்கலம், என் அடைக்கலம், என் கோட்டை, என் கோட்டை, என் துருகம், என் துருகம், நான் நம்பினவர், நான் நம்பினவர், என் அடைக்கலம், என் அடைக்கலம், என் கோட்டை, என் துருகம், நான் நம்பினவர், என் அடைக்கலம். அற்புதரேசு ராஜனே, உத்தம மணாளனே, நீரே என் ஆறுதல். ஒருவராய் பெரிய காரியங்களை செய்வார், இருளில் இருந்து புதையலை கொண்டு வருபவர். ஒருவராய் பெரிய காரியங்களை செய்பவர், இருளில் இருந்து புதையலை கொண்டு வருபவர். நீர் பெரியவர், நீர் பெரியவர், துதிக்கு பாத்திரர், துதிக்கு பாத்திரர், எனக்கு உரியவர், எனக்கு உரியவர், என் இயேசு, என் இயேசு. நீ பெரியவர், நீர் பெரியவர், துதிக்கு பாத்திரர், துதிக்கு பாத்திரர், எனக்கு உரியவர், எனக்கு உரியவர், என் இயேசு, என் இயேசு. நீ பெரியவர், துதிக்கு பாத்திரர், எனக்கு உரியவர், என் இயேசு. அற்புதரேசு ராஜனே, உத்தம மணாளனே, நீரே என் ஆறுதல். அற்புதரேசு ராஜனே, உத்தம மணாளனே, நீரே என் ஆறுதல். ஆண்டவருடைய நாமம் இன்றும் என்றும் சதா காலங்களிலும் மகிமைப்படுவதாக. பிரியமானவர்களே, இந்த நாளிலே வேத புத்தகத்திலிருந்து ரெண்டு தீமோத்தேயு இரண்டாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வாக்கியம். ஆகிலும் தேவனுடைய உறுதியான அஸ்திபாரம் நிலைத்திருக்கிறது. கர்த்தர் தம்முடையவர்களை அறிவார் என்பதும் கிறிஸ்துவின் நாமத்தை சொல்லுகிற எவனும் அநியாயத்தை விட்டு விலக கடவன் என்பதும் அதற்கு முத்திரையாயிருக்கிறது. பிரியமானவர்களே, தேவனுடைய உறுதியான அஸ்திபாரம் நிலைத்திருக்கிறது. இந்த காலகட்டமானது அஸ்திபாரங்கள் இல்லாத ஒரு கட்டிடத்தை போல காணப்படுகிறது. நம்முடைய விசுவாசத்துக்கு ஒரு அஸ்திபாரம், நம்முடைய குடும்பத்துக்கு ஒரு அஸ்திபாரம், நம்முடைய சபைக்கு ஒரு அஸ்திபாரம், நம்முடைய ஆவிக்குரிய வாழ்வுக்கு ஒரு சரியான அஸ்திபாரம் இருக்க வேண்டும். அஸ்திபாரம் சரியா இருந்தால் எப்படிப்பட்ட நிலைமையிலும் கட்டிடம் தாங்கி நிற்கும். இன்றைக்கு ஒரு சரியான அஸ்திபாரம் இல்லாத நிலைமையிலே தான் கர்த்தரை நம்புகிற ஜனங்கள் அநேகர் காணப்படுகிறார்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்னார், போடப்பட்டிருக்கிற அஸ்திபாரமாகிய கிறிஸ்துவை அல்லாமல் வேறே அஸ்திபாரத்தை போட முடியாது. கிறிஸ்து நம்முடைய வாழ்வுக்கு சரியான அஸ்திபாரத்தின் நங்கூரமாக காணப்படுகிறார். அவர் மேலேதான் நம்முடைய வாழ்க்கை கட்டப்பட்டிருக்கிறது. தாவீது பதினொன்னாவது சங்கீதத்திலே சொல்லும் பொழுது மூன்றாவது வாக்கியத்திலே, அஸ்திபாரங்களும் நிர்மூலமாகிறதே, நீதிமான் என்ன செய்வான்? தாவீதினுடைய வழி பயணத்தில் அவனுடைய உறுதியான நம்பிக்கைகள் நிர்மூலமாக்கத்தக்கதாக போராட்டங்கள் மீது போராட்டங்கள் தொடர்கிறது. நீதிமான் என்ன செய்வான் என்று கேட்கிறார். நீதிமான்கள் என்று சொன்னால் விசுவாசிகள் தான். விசுவாசத்தினாலே தான் நீதிமானாக்கப்பட்டிருக்கிறோம். நம்முடைய விசுவாசத்தின் உறுதியாகிய கிறிஸ்துவின் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கை நங்கூரம் நிர்மூலமாக்கப்படக்கூடாது. குடும்ப வாழ்வில் கணவனுக்கும் மனைவிக்கும், பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கும், பெற்றோருக்கும் உடன் கூட குடும்பத்தினர்களுக்கும் உடன் பிறப்புகளுக்கும் இடையிலே ஏற்படுகிற மோதல்கள். அது மட்டுமல்ல, நம்முடைய திருச்சபை என்கிற ஆணித்தரமான திருச்சபை கிறிஸ்து இயேசுவின் மேல் கட்டப்பட்டிருக்க வேண்டும். மனித உபதேசங்கள் மேல் கட்டப்படுவது அல்ல. வேத புத்தகம் நமக்கு என்ன சொல்லுகிறது, அதுதான் முக்கிய கோரிக்கை. அஸ்திபாரங்கள் இல்லாத போதனைகள் உலகத்தில் நிரம்பி விட்டது. பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவர் அற்புதர் இயேசுராஜன் ஒருவராய் பெரிய காரியங்களை செய்வார். இருளிலிருந்து புதையலை கொண்டு வருவார். அவர் பெரியவர், துதிக்கு பாத்திரர், எனக்கு உரியவர் என்று பாடினோம். அவரை எந்த அளவு நாம் உரிமையாக்கி வைத்திருக்கிறோம்? அவரை சார்ந்து கடந்து போகும் விசுவாச வாழ்க்கை நமக்கு அவசியம் தேவை. நம்முடைய அடிப்படையான உபதேச குளறுபடிகளால் மோசம் போய்விடக்கூடாது.
பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தையின் ஆழத்தை அறிந்து செயல்பட வேண்டும். அந்த அஸ்திபாரத்தின் ஆழம் என்ன என்பதை கண்டுகொள்ள வேண்டும். தாவீதுக்கு அஸ்திபாரங்கள் நிர்மூலமாக்கப்பட்ட பொழுது அவர் உறுதியாய் நின்றார். குறிக்கோளோடு நான் கர்த்தருடைய நாமத்தினாலே சேனைக்குள் பாய்வேன், மதிலை தாண்டுவேன். சேனைக்குள் பாய்ந்தார், மதிலை தாண்டினார், வெற்றி வாகை சூடினார். நம்முடைய விசுவாச வாழ்வில் நமக்கு நேரிடுகிற போராட்டங்கள், தடுமாற்றங்கள், பலவீனங்கள், உறவுகள், இந்த உலக தன்மைகள், சுபாவங்கள், பாவங்கள், விட முடியா பழக்க வழக்கங்கள் எல்லாவற்றிலும் நாம் வெற்றி கண்டு முன்னேற வேண்டும். ஆகையினாலே கர்த்தர் நம்மோடு அஸ்திபாரங்கள், தேவனுடைய அஸ்திபாரம் உறுதியா இருக்கிறது. கிறிஸ்துவின் நாமத்தை சொல்லுகிறவன் அநியாயத்தை விட்டு விலக வேண்டும். அநியாயம் செய்து கொண்டு கிறிஸ்துவின் நாமத்தை சொல்லிக் கொண்டிருக்க கூடாது. அநியாயத்தின்படி நடந்து கொண்டு கிறிஸ்துவின் நாமத்தை சொல்லிக் கொண்டிருக்க கூடாது. ஒன்று கிறிஸ்துவின் நாமத்தை சொல்லி அநியாயத்தை விட்டு நீக்கப்பட வேண்டும். அநியாயத்தினாலே சத்தியத்தை அடக்கி வைக்கவும் கூடாது. என்னுடைய என்னுடைய சுயம் நிறைவேற்றப்படுவதற்காக சத்தியத்தை அடக்கி வைக்கவும் கூடாது. ஆகையினாலே நம்முடைய வாழ்க்கையானது கிறிஸ்து என்கிற ஒருவர் மேல் சரியாய் போடப்பட்டிருக்கிற அஸ்திபாரமாக நாம் நிலைத்து நிற்க வேண்டும். அதுதான் தேவன் நமக்கு கொடுக்கிற மேன்மையான காரியம். அஸ்திபாரங்கள் நிர்மூலமாகலாம், அதை குறித்து கவலைப்பட வேண்டாம். நீதிமான் அசைக்கப்படுவதில்லை. அன்றைக்கு அவர் நீதிமான் என்ன செய்வான் என்று கேட்டார். நீதிமானுக்கு இப்படிப்பட்ட சோதனைகள் வந்தாலும் அவன் உறுதியான அஸ்திபாரத்தின் மேல் கட்டப்பட்ட, கன்மலையின் மேல் கட்டப்பட்ட உறுதியோடு இருக்கிறான். அப்படிப்பட்ட நிலையில் உறுதி உறுதியாயிருந்து வெற்றி வாகையை சூடுவோம். கர்த்தர் நிச்சயமாய் பெரிய காரியங்களை நமக்கு செய்து கொடுப்பார். நம்முடைய உறுதியை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். கர்த்தருடைய நாமத்துக்கே மகிமை உண்டாகட்டும். நாம் ஜெபிக்கலாம். கிருபையுள்ள நல்ல பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காக ஸ்தோத்திரம். எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அஸ்திபாரமான போதனைகளில் நாங்கள் உறுதியாய் இருக்க உதவி செய்யும். வலதுபுறம் இடதுபுறம் சாயாமல் கிறிஸ்துவுக்குள் கொடுக்கப்பட்டிருக்கிற அஸ்திபார போதனையில் உறுதி சார்ந்து உறுதியோடு இருக்க கிரியை செய்யும். உலகத்தில் நிர்மூலமாக்க நினைக்கிற அநேக பிரச்சனைகளை நாங்கள் மேற்கொண்டு ஜெயித்து வெற்றி பெற்று வாழச் செய்யும். இந்த நாள் முழுவதும் எங்களோடு இருந்து காத்துக்கொள்ளும். படிக்கிற மாணவ மாணவியர்களை ஆசீர்வதியும். அவரவர்கள் செய்யக்கூடிய வேலைகள், தொழில் தொடங்குகிற உத்தியோகங்கள் எல்லாவற்றிலும் கர்த்தருடைய கரம் இருந்து ஆசீர்வதித்து நடத்தட்டும்.
சரீர பிரகாரமான பலவீனங்களையும் வியாதிகளையும் நீக்கி சுகத்தை தாரும். பிறந்த நாள் திருமண நாள் காண்கிறவர்களையும் ஆசீர்வதியும். துதி கனமகிமையாவும் உமக்கு செலுத்துகிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் சோத்திரத்தோட வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.